2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, கேப்டன் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாடும் அனைத்து தமிழர்களுக்கும், தமிழகத்தில் இருக்கின்ற நமது மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், ஒட்டுமொத்த கேப்டன் தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வர இருக்கும் புத்தாண்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த ஆண்டு மகத்தான ஒரு வெற்றி ஆண்டாக இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்றேன். அதே போல எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 9ஆம் தேதி கடலூர்ல நடக்கின்ற மாநாடு, அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடாக அமைக்க கழகத்தை சேர்ந்த அனைவரும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கேப்டனின் கனவு லட்சியத்தை வென்றெடுக்கக்கூடிய ஒரு மகத்தான மாநாடாக அமைக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். எனவே அனைவருக்கும் தேமுதிக சார்பாக, கேப்டன் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறோம். நீங்க
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தமிழ்நாடு அப்படிங்கிறது நீக்கப்பட்டிருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீக்கப்படலை, வைக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆல்ரெடி இருந்தது நீக்கப்படலை. ஏன்னா மற்ற ஸ்டேட்லலாம் நம்ம பார்த்தா, இப்போ கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லாம் பார்த்தோம்னா அந்த ஸ்டேட்டோட பேரோட தான் கவர்மெண்ட் பஸ் வருது. அந்த வகையில் தமிழை நாம் போற்றும் அனைவரும் இன்னைக்கு திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் ஆண்டவர்கள், ஆட்சி செய்பவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சியும் தமிழை போற்றுகிறோம், தமிழ் வாழ்க என்று சொல்றோம். கேப்டன் எப்பொழுதும் சொல்வது போல் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா தான் சொல்றோம். எனவே தமிழ்நாடு தமிழுக்கான பெருமை உரியது. எனவே தமிழ்நாடு என்ற பெயரோடு அரசு பேருந்து வருவதில் எந்த தவறும் இல்லை. இதை அரசு பரிசீலனை செய்து கவர்மெண்ட் நேமோட அந்த பேரை வைக்கணும்னு சொல்லி நாங்கள் எங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், ஒரு பக்கம் சமூக நல பணியாளர்கள் போராட்டம், ஒரு பக்கம் மக்கள் நல பணியாளர்கள் போராட்டம், ஒரு பக்கம் பார்த்தா செவிலியர்கள் ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் பார்த்தா இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம். ஒரு 2 நாளாக சென்னை சிட்டியை ஸ்தம்பிக்கக்கூடிய அளவு எல்லா இடங்களிலும் கலைஞருடைய நினைவிடம், அண்ணா அறிவாலயம், ஓமந்தூரார் இடம், டிபிஐ வளாகம் என்று அனைத்து இடங்களிலுமே ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தேமுதிக சார்பாக நாங்கள் அவங்களுக்கு பல முறை அறிக்கை கொடுத்திருக்கோம், நேரடியாக சென்று எங்கள் ஆதரவை தெரிவிச்சிருக்கோம். தமிழக அரசிடம் நாங்கள் கேட்டுக்கிறது ஒண்ணுதான், அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை பரிசீலனை செய்து உறுதியாக அந்த மக்கள் கேட்கின்றதை நிச்சயம் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு சைடு நம்ம பார்த்தா செவிலியர்கள் அவங்கெல்லாம் கொரோனா காலத்தில் எவ்வளோலாம் உழைச்சிருக்காங்க. உரிய வேலைக்கு உரிய சம்பளம் இதான் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் மக்கள் நல பணியாளர்கள். இது ரொம்ப நாள் கோரிக்கை. இடைநிலை ஆசிரியர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தங்கியிருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்கோம், பல முறை ஆதரவு கொடுத்துருக்கோம். எவ்வளோ சொல்லியும் 5 வருஷம் முடிய போது இன்னும் வாக்குறுதி நிறைவேற்றலைன்ற கோபம் எல்லார் மத்தியிலும் இருக்கு. தமிழக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி அவங்க கோரிக்கையை நிறைவேற்றணும்னு சொல்லி தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தொடங்கியாச்சுங்க. ஆல்மோஸ்ட் 50% ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. இன்றையிலிருந்து கரெக்டாக 7 நாள் 1 வீக் இருக்கு. கண்டிப்பாக அதுக்குள்ளே எங்களுடைய அத்தனை பணிகளுமே மிக சிறப்பாக 7ஆம் தேதியே எங்கள் பணிகள் முடிஞ்சிடும். 8ஆம் தேதி ரிஹர்சல் பார்க்குறோம். 9ஆம் தேதி காலையிலிருந்தே எங்களுடைய மாநாட்டுக்கான பணிகள் தொடங்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். எனவே மாநாடு மக்கள் மாநாடு, இது தேமுதிகவின் மாநாடு. மாநாடின் வெற்றி உங்கள் ஒவ்வொருவரின் வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
வரக்கூடிய 9ஆம் தேதி கூட்டணி முடிவுகளை அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, எங்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மீட்டிங் இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி
எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், எங்களுடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆலோசனையை கேட்டு ஒரு நல்ல முடிவை நிச்சயமாக நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி 4ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வராரு, இங்க திருச்சி வராரு. அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது அழைப்பு ஏதாவது விடுக்கப்பட்டிருக்கா?
இல்லை இல்லை இல்லை, இது வரைக்கும் எந்த இல்லைங்க.
பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அதை சார்ந்து கூட்டணி முடிவுகள் இருக்குமா?
அவங்க வர்றதுக்காக எங்களுக்கு எந்த அழைப்புமே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவினுடைய மாநாடுக்கான பணிகளை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக யாரும் எங்களை பேசவும் இல்லை, யாரும் அழைக்கவும் இல்லை என்பதுதான் உண்மை.
மேம், தமிழகத்தில் துணை முதலமைச்சர் பேசியிருக்காங்க.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் பார்த்தா அவர் பேசுகிற கூட்டத்தில் அதிமுக தான் இன்னைக்கு மகத்தான கூட்டணி அமைக்கும் அவர் சொல்றாரு. இன்னைக்கு டிவிகே பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க, அவர் தலைமையேற்று வர அனைவரையும் நாங்கள் வந்து சேர்த்துக்குவோம், மகத்தான ஒரு வெற்றியை நாங்கள் பெறுவோம்னு சொல்றாங்க. இப்போ தேமுதிகவை நீங்க கேட்டீங்கன்னா தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் இந்த முறை நிச்சயம் ஆட்சி அமைக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை நாங்கள் உறுதியா சொல்றோம். அது மாதிரி அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க நம்பிக்கை அவங்க சொல்றாங்க, அது தப்பு ஒன்றும் கிடையாது. சமீபமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு வாரமா தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களில், சொல்லப்போனால் எல்லா மாவட்டங்களிலும் இந்த கஞ்சா போதையில சிக்கி இருக்கின்ற இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் கத்தியில வெட்டுறது, கொலை செய்யறது, மற்றவர்களை மிரட்டுவது, காவல்துறையை அடிக்க பாய்வது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை எல்லா இடத்துலையும். இப்போ கூட திருவள்ளூர்ல ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையனை 4 பேர் சேர்ந்து வெட்டுறாங்க. ரொம்ப அட்ராசிட்டி அதிகமாக இருக்கு. திருப்பூர்ல பார்த்தாலும், கோவையில் பார்த்தாலும், தமிழ்ல திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை எல்லா பக்கத்துலையுமே இன்னைக்கு வந்து போதையில இன்னைக்கு யாரெல்லாம் அடிமை ஆயிருக்காங்களோ அவங்க வந்து தங்கள் நிலையே மறந்து இது போன்ற செயல்களை ஈடுபடுறாங்க. உறுதியாக தமிழக அரசும் அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த போதை கலாச்சாரம், டாஸ்மாக் கள்ளச்சாராயத்தை நிச்சயம் அகற்றணும். எதிர்கால சந்ததிகளுக்கு, அதுவும் எஸ்பெஷலி இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு நல்ல தமிழ்நாடை உருவாக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. இதை கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக கேப்டனே என்ன சொல்வாரு? மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படின்னு கேப்டன் எப்பவும் சொல்வாரு. அதுதான் எங்களுடைய கோஷமும் அதுதான், மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எனவே ஒரு மாற்றம் வந்து அதன் மூலம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடந்தால் நிச்சயம் தேமுதிக நாங்கள் அதை வரவேற்கிறோம். நான் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சொன்னதுதான் சொல்றேன். இந்த முறை 2026 ஒரு மகத்தான, இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தல் வெற்றியாக இருக்கும். நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு, மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த மாற்றமும் அது நிச்சயம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் நாங்கள் உறுதியாக.